ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அருமைநாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபஅ தாபிஈன்கள் மீதும், நாதாக்கள் மீதும், ஷஹதாக்கள் மீதும், நல்லோர்கள் மீதும், வலிமார்கள் மீதும், குறிப்பாக இந்த உரையை கேட்க இருக்கும் வருங்கால மிஸ்பாஹிகளின் சகோதரர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைய உரையில் உரையாற்றுவதற்கு கிடைத்த தலைப்பு என்னவென்றால், ஷியாக்கள் என்றால் யார்? எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலம் காலமாக முஸ்லிம் சமூகத்திற்குள் வழிகட்ட கூட்டங்கள் ஊடுருவிக் கொண்டே இருந்தாலும், இறைவனின் உதவியாலும் அன்றைக்கு இருந்த வலிமார்களின் உதவியாலும் உலமாக்களின் உதவியாலும் அதையெல்லாம் இல்லாமலாக்கப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு கூட்டம் மட்டும் நேர்வழி பெற்ற கலீஃபாக்களின் காலம் முதல் இன்று முஸ்லிம்களின் ஜனத்தொகையில் 13% பரவி இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஷியாக்கள். பொதுவாகவே நாமெல்லாம் அறிந்திருப்போம், கேட்டு தெரிந்திருப்போம். ஷியாக்கள் என்று சொன்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள். அவர்கள்தான் இரண்டாவதாக ஒரு தூதர் வருகிறார் என்று சொன்னால் அது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்று வாதிடக்கூடியவர்கள் தான் ஷியாக்கள். நாமெல்லாம் பாங்கு கொடுக்கும் பொழுது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வோம் அல்லவா? ஆனா அவர்களுடைய பாங்கு அதுவே கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். அஷ்ஹது அன்ன முஹம்மது அலி வலியுல்லாஹ் என்று சொல்வார்கள். கொஞ்சம் மாற்றமாகத்தான் இருக்கும். ஷியாக்கள் என்று சொன்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, அவர்கள்தான் ரசூல், அடுத்த ரசூலாக வரக்கூடியவர்கள், அடுத்த தூதர் என்று சொன்னால் அது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்று வாதிட்டு சென்ற கூட்டம் தான் ஷியாக்களுடைய கூட்டம். பொதுவாகவே ஷியாக்கள் எப்படி அவர்கள் உருவானார்கள், அந்த வழிமுறைகளை பார்க்கும் பொழுது எதற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள், அவர்கள் எதற்கு ரசூல் என்று சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி பார்க்கும் பொழுது, அன்றைக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆளுமையில் இருக்கும் பொழுது ஒரு போர் நடந்தது, யுத்தம் நடந்தது. யூதர்களும் இருந்தார்கள், அதற்கு எதிராக இஸ்லாமியர்களும் இருந்தார்கள். அதில் அந்த போரில் கொல்லப்பட்டவர்கள் 700 யூதர்களை கொல்லப்பட்டு பெண்கள் எல்லாம் சிறையில் அடைத்து, குழந்தைகள் எல்லாம் சிறையில் அடைத்தார்கள் அன்றைக்கு இருந்தவர்கள். அதவே காரணமாக காட்டி இஸ்லாமியர்களை எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தில் யூதர்கள் எல்லாம் யோசனை செய்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காத்திருந்து, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் காத்திருந்து, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் வந்தவுடன் அவர்கள் ஒரு முடிவு செய்தார்கள். ஒரு யூதனை இஸ்லாமிய கூட்டத்தில் அனுப்பி வைத்து, நான் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காதலனாக அவர்களை விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன், பனு ஹாஷிமை சார்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு மோசடி செய்து விட்டதாக ஒரு விஷம் கருத்தை பரப்பி விட்டார்கள். வெறுமனே ஒரு தவறான கருத்தல்ல அது. அதுவே பின்னாட்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தூதர். இப்படியே பேசி பேசி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவன் என்ற அந்த இடத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் அன்றைக்கு ஏற்பட கொண்டிருந்தது. பொதுவாகவே நமக்கெல்லாம் தெரியும், ஒரு ஆள் நல்ல அறிவு மிக்கவராக இருந்திருந்தால், நல்ல அறிவுடையவர்களாக, நல்ல தீனுடையவர்களாக, நல்ல புத்திசாலியாக இருந்திருந்தால் அவரைத்தான் தூக்கி பிடித்துக் கொள்வார்கள் அல்லவா? அன்றைக்கும் கூஃபாவாசிகள் எல்லாம் நினைத்தார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய இல்முடையவர்கள், அறிவுடையவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் அல்லவா, நான் வாதல் என்று சொன்னால் அதனுடைய கதவு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அறிவினுடைய வாதல் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அதனால் தான் கூஃபாவாசிகள் எல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொன்ன உடனேயே உடனே சில நபர்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அந்த தூதர் என்று சொன்ன உடனேயே எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். இது நேராக அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காதிற்கு சென்றது. உடனே அவர்கள் நெருப்பை மூட்டச் சொன்னார்கள். ஒரு நெருப்பு கூடாரம் மூட்டப்பட்டது. அந்த இடத்திலேயே யாரெல்லாம் என்னை அலி, யாரெல்லாம் என்னை தூதர் என்று சொன்னார்களோ, என்னை ரசூல் என்று சொன்னார்களோ, அவர்களை இந்த நெருப்பு மூட்டத்தில் போட வேண்டும், அவர்களை யார் பின்பற்றினார்களோ அவர்களையும் இதில் போட வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தில் முடிவு செய்யப்பட்டு நெருப்பு கூடாரம் கூட்டப்பட்டு எல்லோரையும் யாரெல்லாம் பின்பற்றி அவதூறு சொன்னார்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து என்னை தூதர் என்று சொன்னார்களோ அவர்களை நெருப்பு கூடாரத்தில் போட்டப்பட்டது. அதன் பிறகு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்தால் ஒருபோதும் முடியாது. எங்கேயாவது ஒரு சின்ன தும்பாவது இருக்கும் அல்லவா? ஏதாவது ஒரு தவறு செய்திருந்தால் தவறிலிருந்து முழுமையாக விட்டுவிட முடியும் என்று நினைத்திருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன தப்பு, ஒரு புள்ளி இருக்கும் அல்லவா? அதுபோன்று அந்த நேரத்தில் அந்த ஃபித்னாவை உருவாக்கியவர் தான் அப்துல்லா இப்னு சபா என்பவர். அவர் உருவாக்கிவிட்டு அவர் போய் சேர்ந்து விட்டார். அவருக்கு பின்னாடியே அவர்களை பின்பற்றிய ஒரு சில நபர்களால் அவர்களெல்லாம் திரும்பவும் அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தூதர் என்று சொல்லி.
பிறகு அந்த சபாஹி என்ற அந்த கூட்டமாக மாறி அதுவே ஷியாக்களாக மாறிவிட்டார்கள். இது எப்படி ஷியாக்களாக மாறினார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கவுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லதி நஃப்ஸி பியதிஹி இன்ன ஹாதா வ ஷியஅதிஹி லஹுமல் ஃபாயிஸூன யௌமல் கியாமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், என்னுடைய உயிர் தன் கைவசத்தில் வைத்திருக்கும் இறைவனின் மீது சத்தியமாக இவனும், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய கூட்டமும் கியாமத் நாளில் வெற்றியாளராக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்டுவிட்டு அவர்களெல்லாம் நினைத்து விட்டார்கள், யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பின்பற்றிய இந்த ஷியாக்கள் எல்லாம் நினைத்து விட்டார்கள், இந்த சபாயின் கூட்டங்கள் எல்லாம் நினைத்து விட்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை தான் சுட்டி காமிச்சிருக்கிறார்கள் என்று, நம்மை தான் சொல்றாங்க, ஏன்னா நாம தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றி இருக்கிறோமோ என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த இடத்திலேயே பேரை மாற்றிக் கொண்டார்கள். சபாஇ என்ற அந்த கூட்டம் ஷியாக்கி என்று ஆகிவிட்டது. அந்த இடத்திலேயே ஷியாக்களாக மாறிவிட்டார்கள். வெறுமனே ஷியாக்கள் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கூட்டம் நாங்கள் தான். ஷியாக்கள் மொத்தம் 24 பிரிவுகள் இருக்கிறார்கள். வெறுமனே ஷியாக்கள் என்று சொன்னால் ஒரு கூட்டம் எங்கோ ஒரு முக்கில், ஏதோ ஒரு ஊரில், ஈரானிலோ ஏதாவது ஊரில் மட்டுமல்ல, 24 பிரிவுகள் இருக்கிறார்கள். உமாமியா, இஸ்மாயிலியா என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒவ்வொரு ஆதாரங்களை வைத்திருக்கிறார்கள். வெறுமனே அவர்கள் எந்த ஆதாரமும் இல்லாம யாரோ ஒருத்தர் சொன்னாரு, யாரோ ஒருத்தர் சொல்லிவிட்டு போய்விட்டார், நாம பின்பற்றிடலாம் அப்படியெல்லாம் இல்லை. இவர்கள் ஆதாரத்தோடு அவர்கள் வைக்கிறார்கள். என்ன ஆதாரம் வைக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இஸ்மாயிலியா கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவர்களுடைய அகீதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகுதியான அலி ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பு ரசூல் என்ற பட்டம் கிடைப்பதற்கு மிகவும் தகுதியானவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காரணம் என்ன என்பதை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா பிபி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொடுத்து அவர்களுக்கு நுபுவத்தினுடைய பட்டத்தையும் கொடுத்து விட்டார்கள். இது யாருடைய வாதம்? இஸ்மாயிலியா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய வாதம். மஅதல்லாஹ். இப்படியெல்லாம் ஒவ்வொரு கூட்டம் சொல்லி, அதே போன்று உமாமியா என்ற கூட்டம் அவர்களும் இதே போன்ற ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு காரணங்களை சொல்லி ஏதோ ஒரு ஹதீஸை யாருக்கோ சொன்னதை இவர்கள் பின்பற்றி கொண்டு இது நாங்கள் தான், இது எங்களைத்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த இடத்திலேயே ஷியாக்களாக மாறி, வெறுமனே ஷியாக்கள் என்று சொன்னால் சாதாரண மனிதர்கள் அல்ல. யாரு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவறாக பேசுகிறார்களோ, ஏதாவது ஒரு சின்ன நடந்து விட்டாலும் என்னமோ எனக்கு தான் எங்களுக்கு தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விரும்ப தெரியும் என்பதை போல யாராவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி தப்பாக பேசிவிட்டால் உடனடியாக அவர்கள் எதிர்த்து விடுவார்கள். இன்றைக்கு முக்கியமாக முஹர்ரத்தில் பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஆஷுரா துக்க நாளா சந்தோஷ நாளா?
ஷியாக்கள் கூறுகின்ற ஒரு கருத்து என்ன தெரியுமா? ஆஷுரா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த நாள் இது சோகமான நாள், அதனால் இந்த நாளை அவர்கள் சந்தோஷமாக கொண்டாட மாட்டார்கள். பொதுவாகவே ஒரு மனிதனின் மரணம் என்பது மரணித்து விட்டால், மௌத்தாகிவிட்டால் 3 நாட்கள் அவன் துக்கமாக இருப்பான். 3 நாட்களுக்கு அவன் அனுஷ்டிக்க வேண்டும், துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும். அதன் பிறகு அவன் அப்படியே சாதாரணமாக மாறிவிடுவான். அதுவே ஒரு மனைவியாக இருந்தால் தன்னுடைய கணவன் வஃபாத்தாகிவிட்டால், மௌத்தாகிவிட்டால், நாமெல்லாம் இத்தாவுடைய வாக்கு படித்திருப்போம் அல்லவா? 4 மாசமும் 10 நாட்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் படித்திருப்போம் அல்லவா? அப்படியெல்லாம் இருப்பார்கள். ஆனால் முஹர்ரம் 10ற்கு ஏறக்குறைய 40 நாள் முன்னாடி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணத்தின் காரணத்தால் ஷியாக்கள் இது துக்க நாளாக கருதிவிட்டு அந்த நாட்களில் 40 நாள் எந்த நல்ல காரியமும் நடக்காது. அதே போன்று அதுவும் ஆஷூராவுடைய நாள் வந்தால் தன்னுடைய உடல்களை எல்லாம் கிழித்துக் கொள்வார்கள். கத்தியால் கிழித்துக் கொண்டு இரத்த வெள்ளத்தில் ஊர்வலம் செல்வார்கள். நாமெல்லாம் வீடியோக்களில் பார்க்க இருக்கிறோம். ஆஷூராவுடைய நோன்பு வர இருக்கிறது. அந்த நோன்புடைய அந்த நாட்களில் எடுத்து பார்த்தால், நியூஸ் எடுத்து பார்த்தால், ஏதோ ஒரு ஊரில் இருந்து கொண்டு கருப்பு கலர் ஆடை போட்டுக்கொண்டு, அன்றைக்கெல்லாம் அவருடைய வழக்கமாக இருந்தது. இது ஒரு துக்க நாள், கருப்பு ஆடை போட்டுக்கொண்டு உடம்பையெல்லாம் கிழித்துக் கொண்டு ரத்த வெள்ளத்தில் அவர்கள் ஊர்வலம் செல்வார்கள். இது வெறுமனே ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் இதில் இருக்கிறார்கள். முடியெல்லாம் விரித்துக் கொண்டு, ஒப்பாரி வைத்துக் கொண்டு, கன்னத்திலெல்லாம் அடித்துக் கொண்டார்கள். தனக்கு தானாகவே அடித்துக் கொள்வார்கள், ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனமாக. இது எதற்காக என்று கேட்டால், இது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததின் ஒரு துக்க நாள். அது துக்க நாள் அல்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு மரணித்திருக்கிறார்கள், அழவில்லை. உமர் ரலியல்லாஹு மரணிக்கிறார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு மரணிக்கிறார்கள், அலி ரலியல்லாஹு மரணித்தார்கள், எல்லோரும் மரணித்திருக்கிறார்கள், யாரும் அழவில்லை. இவர்கள் என்னமோ தனக்குத்தானே பிரிய வைக்க தெரியும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? வெறுமனே கன்னத்தில் அறைந்து கொண்டு ஊர்வலம் செல்வது நம்மை சார்ந்தது அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதனால் எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் ஷியாக்களை பற்றி தெரிவதற்கும் அவர்களை பின்பற்றாமல் இஸ்லாமிய சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்கு எல்லோரும் துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரையும் இஸ்லாமியர்களாக வாழ வைத்து இஸ்லாமியர்களாக மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.